12வது ஐபிஎல் சீசன் வரும் 23ஆம் தேதி தொடங்குகிறது. கடந்த 11 சீசன்களாக ஏராளமான வீரர்கள் பல்வேறு அணிகளில் வந்துள்ளார்கள், வெளியே சென்றுள்ளார்கள். ஆனால் சில வீரர்கள் மட்டுமே நீண்ட காலமாக அணியில் தொடர்ந்து வருகின்றனர். ஆனால் வயது மூப்பு, களத்தில் பிரகாசிக்க முடியாமை, இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டிய கட்டாயம் போன்ற காரணங்களால் 5 முக்கிய வீரர்களுக்கு இந்த சீசன் கடைசி சீசன்களாக இருக்கலாம். அவர்கள் யார் யார் என்று பார்க்கலாம். இந்த தகவல் பார்க்கறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனாக வரும். முதலில் நாம் பார்க்க இருப்பது யுவராஜ் சிங். 2020 கிரிக்கெட் போட்டிகளின் நாயகன் என்று யுவராஜ் சிங்கை குறிப்பிடலாம். 2020 உலகக்கோப்பை போட்டியில் இங்கிலாந்துக்கு எதிராக ஒரே ஓவரில் 6 சிக்சர்கள் அடித்த யுவராஜ் சிங்கின் காட்டடியை இன்னும் யாரும் மறந்திருக்க மாட்டார்கள். ஐபிஎல் போட்டிகளில் கடந்த 2008ஆம் ஆண்டில் யுவராஜ் சிங் விளையாடி வருகிறார். Kings 11 Punjab, Pune Warriors, Royal Challengers Bangalore, Delhi Capitals, Sunrisers Hyderabad அணி என பல்வேறு அணிகளில் விளையாடியுள்ளார் இவர். ஆனால் கடந்த இரு சீசன்களாக யுவராஜ் சிங்கின் பேட்டிங் திறமையை கேள்விக்குள்ளாக்கி வருகிறது. இந்த சீசனில் ஏலத்தில் யுவராஜ் சிங்கை எடுக்க யாரும் தயாராக இல்லை என்ற நிலையில் மும்பை இந்தியன்ஸ் அணி 1 கோடி ரூபாய் விலைக்கு வாங்கியது. இந்த முறை 37 வயதாகும் யுவராஜ் சிங் தனது பேட்டிங் திறமையை நிரூபிக்காவிட்டால் இந்த சீசன் அவருக்கு கடைசி சீசனாக அமையலாம். அடுத்ததாக நாம் பார்க்க போவது ஷேன் வாட்சன். ஆஸ்திரேலியாவின் 37 வயதான ஷேன் வாட்சன் பந்துவீச்சு, பேட்டிங் என இரு துறைகளிலும் சிறப்பாக செயல்படக்கூடியவர். கடந்த 2008ஆம் ஆண்டிலிருந்து 2015ஆம் ஆண்டு வரை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் இருந்த வாட்சன் அதன் பின் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியிலும் கடந்த 2 ஆண்டுகளாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிலும் உள்ளார். கடந்த ஆண்டு சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இடம்பெற்று 15 ஆட்டங்களில் 555 ரன்கள் குவித்து 6 விக்கெட்டுகளை வீழ்த்தினார் வாட்சன். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு அதிரடியான தொடக்கத்தை அளிப்பதில் வாட்சன் பங்கு முக்கியம். ஆனால் இந்த சீசனில் அவருக்கு 38 வயதாகிறது என்பதால் அடுத்த ஆண்டு சீசனில் வாட்சன் பங்கேற்பது சந்தேகம் என ஆஸ்திரேலிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அடுத்ததாக இந்த வரிசையில் நாம் பார்க்க போவது abde Villiers. தென்னாப்பிரிக்கா அணியின் முன்னாள் வீரர் abde Villiers கடந்த 2008ஆம் ஆண்டில் இருந்து ஐபிஎல் அணிகளில் விளையாடி வருகிறார். தொடக்கத்தில் 2008 முதல் 2012ஆம் ஆண்டு வரை டெல்லி டேர்டெவில்ஸ் அணியிலும் 2013 முதல் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியில் தவிர்க்க முடியாத வீரராக டிவில்லியர்ஸ் வலம் வருகிறார். சிறந்த விக்கெட் கீப்பர், 360 டிகிரி கோணத்திலும் மைதானத்தில் பந்துகளை விரட்டி அடிக்கும் வல்லமை படைத்தவர் டிவில்லியர்ஸ் என்று வர்ணிக்கப்பட்டாலும் வயது முக்கியமான காரணியாக இருக்கிறது. தனி வீரராக டெய்லண்டர்களுடன் சேர்ந்து அணியை வெற்றிக்கு அழைத்து சென்றுள்ளார் டிவில்லியர்ஸ். ஆனால் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியில் இளமைக்கும் துடிப்புக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்க நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. அதனால்தான் ஜெய்ப்பூரில் நடந்த ஏலத்தில் அனுபவம் வாய்ந்த முதிர்ந்த வீரர்களுக்கு பதிலாக இளம் வீரர்களை ஏலத்தில் எடுத்தனர். டிவில்லியர்ஸ் அடுத்த ஆண்டு ஏலத்தில் அணியிலிருந்து நீக்கப்படலாம் என்ற செய்தியை அணி நிர்வாகம் காட்டிவிட்டது. ஆதலால் சிறப்பாக விளையாடினாலும் டிவில்லியர்ஸுக்கு இந்த சீசன் கடைசியாக இருக்கும் என தெரிகிறது.
அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது அதிரடி வீரர் கெயில். யூனிவர்சல் பாஸ் என்று தன்னைத்தானே கூறிக்கொள்ளும் மேற்கிந்திய தீவுகள் வீரர் chris gayle இதுவரை ஐபிஎல் போட்டிகளில் 111 இன்னிங்ஸில் விளையாடி 3994 ரன்கள் சேர்த்து மிக பிரமிப்பை ஏற்படுத்தி வருகிறார். கடந்த 2011 முதல் 13ஆம் ஆண்டு வரை கெயிலின் பேட்டிங் உச்சகட்டத்தில் இருந்து உச்ச ஃபார்மில் இருந்தார். இந்த 3 ஆண்டுகள் கெயிலின் பேட்டிங் சராசரி 60ஆக உயர்ந்திருந்தது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்காக கெயில் விளையாடிய போதெல்லாம் தனி வீரராக களத்தில் நின்று அணியை வெற்றிக்கு அழைத்து சென்ற ஆட்டங்களும் இருந்தன. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக பேட்டிங்கில் சொதப்பியதால் அணியிலிருந்து ஓரம் கட்டப்பட்டு கடந்த 2018ஆம் ஆண்டு கழற்றிவிடப்பட்டார். ஆனால் கெயிலை kings 11 punjab விலைக்கு வாங்கியது. கடந்த சீசனிலும் சில போட்டிகளில் சிறப்பாக விளையாடிய கெயிலுக்கு அடுத்த ஆண்டு 40 வயதாகிறது. ஆனால் வயது மூப்பை காரணமாக கொண்டு கிங்ஸ் 11 அணியும் அடுத்த சீசனில் கெயிலை கழற்றிவிடலாம். மேலும் கெயிலும் இந்த ஆண்டோடு கிரிக்கெட் வாழ்க்கையிலிருந்து விடைபெறுவதாகவும் தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வரிசையில் நாம் அடுத்ததாக பார்க்க போவது இம்ரான் தாஹிர். தென்னாப்பிரிக்காவின் உணர்ச்சிமிகு சுழற்பந்து வீச்சாளர் இம்ரான் தாஹிர். 40 வயதான தாஹிர் 2020 போட்டியில் நம்பர் 1 பந்து வீச்சாளராக இருந்து வருகிறார். தற்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இடம்பெற்று சிறப்பாக பந்து வீசி வரும் இம்ரான் தாஹிர் அடுத்த ஆண்டு ஏலத்திலிருந்து கழற்றிவிட வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. ஏனென்றால் இந்த ஆண்டு ஏலத்தில் அதிகமான மாற்றங்களை செய்யாத சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிச்சயம் அடுத்த சீசன் ஏலத்தின் போது ஏராளமான மாற்றங்களை செய்ய காத்திருக்கிறது. ஆதலால் வயது மூப்பின் அடிப்படையில் இம்ரான் தாஹிருக்கு இது கடைசி சீசனாக அமையலாம்.